அந்த மனசுக்கு அதிகாரி பிரசங்கம் பண்ணுகிற நாங்க கிடையாது, அந்த மனசை வச்சிருக்கிற நீங்களும் கிடையாது. ஆண்டவர் என்னைக்கு அதிகாரியோ அவர்கள்தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். ஆபிரகாமுக்கு நடக்கும்போது புதுசு புதுசா ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். இன்று நடக்கிறவங்களுக்கு எதுவுமே புது கட்டளை இல்லை, எழுதப்பட்டதுதான். கிட்டத்தட்ட எத்தனையோ உலகத்தை ஜெயித்தவர்கள் வாழ்ந்து காட்டுனது தான் நமக்கு கொடுக்கிறாரு. வேற ஒன்றும் புதுசா ஒன்றும் இப்போ பிறந்ததுக்கு இப்போ புதுசா ஒரு கட்டளை ஆண்டவர் என்ன ஆகல, போடவே இல்லை. ஆனாலும் ஆசீர்வாதம் மட்டும் ஆபிரகாமை போல வேணும், தாவீதை போல வேணும், மோசேயை போல வேணும், எல்லாம் வேணும். பவுல் பேர் வேணும், பவுல் எழுதுன மாதிரி நானும் நிருபங்களா எழுதணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குது எல்லாத்துக்கும். பவுல் நடந்த வழின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது நடக்கணும்ல. பவுல் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாம் கர்த்தர் அவரை நடத்தி வந்தாரு, அதிசயத்தை செய்தார்ல. அந்த அதிசயம் உங்க வழியாவும் நடந்தாதானே ஆண்டவர் உங்களை ஆசீர்வச்சிருக்கான்னு உலகத்துக்கு தெரியும். நடக்கிறவங்களா தாங்க முடியும். வாசிக்கிறவங்களாலையும் ஜெபிக்கிறவங்களாலையும் முடியும்னா சொல்ல முடியாது. வாசிக்கணும், ஜெபிக்கணும், நடக்கணும், கை கொள்ளணும். இந்த கட்டளையின்படியே இவங்க இருக்கிறவர்கள் என்கிறபடி கை கொள்ளணும். இது இருந்தாதான் முடியும்.